ரவி ஸ்ருதி ரெண்டு பேர் மட்டும் வீட்டில் இருக்காங்க. அப்போது ரவி கிட்ட ஸ்ருதி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க என்னை தூக்கிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ வேணாம், யாராவது வந்துட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாரு. அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, நீங்கள் என்னை தூக்கிட்டு சுற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தூக்கிட்டு சுற்றிட்டே இருக்கிறாரு. அதுக்குள்ளே முத்து வராரு. முத்து மீனா ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஏன் என்னாச்சு, பழக்குரல் ஏதாவது கீழே விழுந்துடுச்சா, என்ன அடிபட்டுடுச்சா அப்படின்னு முத்து கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் தூக்க சொன்னேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஆமாம் ஆமாம், அவங்களாம் ரொம்ப பாசமாக இருக்காங்க, அதனால தான் தூக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஐயோ என்னை தூக்க சொல்கிறியா என்ன அப்படின்னு முத்து சொல்கிறாரு. நான் தான் உன்னை ஒரு வாட்டி கோயிலில் தூக்கிட்டு சுத்தினேன்ல அப்படின்னு முத்து சொல்கிறாரு. சரி சரி பரவாயில்ல நான் போகிறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரி வா நான் தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் தூக்குறாரு. தூக்கிட்டு அதே மாதிரி சுற்றிட்டே இருக்காங்க ரெண்டு பேருமே. அதுக்குள்ளே ரோகிணி வராங்க. அவங்களும் பார்க்குறாங்க இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா சும்மா தான் தூக்கி சுற்றிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்க நீங்களும் தூக்குங்க அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. மனோஜை தூக்கிட்டு ரோகிணி சுற்றிட்டு இருக்காங்க. மூணு பேருமே சேர்ந்து அப்படியே சுற்றி சுற்றி வராங்க. அப்போ கரெக்டாக விஜயா வராங்க. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, சும்மா தான் தூக்கிட்டு இருக்கோம். என்னது இது, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இல்லை இல்லை இது ஒரு ஃபன்னு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ரோகிணி. என்ன பண்ணோ எதுவாக இருந்தாலும் ரூம்குள்ளே வச்சுக்கணும், இங்கேயே அப்படி பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. எல்லாரும் இறங்கிட்டாங்க. ஒன்றும் இல்லை சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே உன்னோட வேலையாக தான் இருக்கும். என்ன மீனா நீ தான் இதெல்லாம் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கத்துறாங்க. இல்லை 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 ஆன்ட்டி, மீனா அவங்க எதுவுமே பண்ணலை, நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்லிட்டு இருக்காங்க. நீ தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கியா, இதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அண்ணாமலை சொல்றாரு, சரி வீடு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. ஆமா ரூம் இல்லைல்ல, ரூம் இல்லாத ஒரு பெரிய விஷயமா இருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. சரி என்ன பண்ணலாம், ஒரு நோட் எடுத்துட்டு வாமா போமா அப்படின்னு சொல்றாரு. ஒரு நோட் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை கையில வச்சுக்கிறாரு, எழுதுறாரு. இங்க பாருங்க, யார் யார் எவ்வளோ வந்து வீட்டுக்கு தருவீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஏன்பா திடீர்னு இப்படிலாம் கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரவி எல்லாருமே கேட்குறாங்க. நான் சொல்கிறத கேளுங்க, உங்களால் எவ்வளோ வீட்டுக்கு தர முடியுமோ சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி சொல்கிறாங்க. இல்லை என்னால் ஒரு 10,000 ரூபா கொடுக்க முடியும் அப்படின்னு ரவி சொல்கிறாரு. நானும் ஒரு 10,000 கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. முத்துவும் இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்கிறாரு. மீனா சொல்கிறாங்க, நான் பூ கட்டி விற்றுட்ருக்கேன், என்னால் ஒரு 2,000 ரூபா கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இவ அப்படியே பூ கட்டுறா, என்ன நான் வேலைக்கு போகலன்னு குத்தி காட்டுறியா என்ன அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அத்தை அத்தை நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணலை அத்தை, என்னால் முடிஞ்சதை நான் தரேன்னு சொன்னேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. முத்து மனோஜ் ரவி மூணு பேருமே சேர்ந்து மாடிக்கு போகிறாங்க. மாடியில் போய் பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் அப்பா எதுக்காக எல்லாருக்கையும் எவ்வளோ சம்பளம் தருவாங்கன்னு கேட்குறாரு. ஒரு வேளை நம்ம மூணு பேருக்கும் ரூமை விட்டுட்டு அவர் தனியாக வாடகை போக போகிறாரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. அதை கேட்டோடய முத்துக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன பேசிகிட்டு இருக்க, அப்பா வந்து வாடகைக்கு போவாரா, அதெல்லாம் போகக்கூடாது, நான் கூட போவேன், அப்பா இங்கே தான் இருப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ என்ன பேசிட்டேன்னு இவ்வளோ கோவப்படுற, உனக்கு ஒன்று தெரியுமா, நான் ரொம்ப நாள் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், ஏன்னா நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் சீக்கிரமாக வெளியே போயிடுவேன் அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. நீ போனா போ, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இவங்ககிட்ட பேசவே கூடாது, இனிமேல் மாடிக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அங்கேருந்து போகிறாரு.
எதுக்காக நீ அவனை எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரவி கேட்குறாரு முத்துக்கிட்ட. ஆமாம், அப்பாவை சொன்னால் நான் கண்டிப்பாக திட்ட தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து பயங்கர கோவமாக பேசிகிட்டு இருக்காரு. சரி எப்படியாவது வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை யோசிச்சுட்டே இருக்காரு. அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, நீ வந்துட்டு வீடு அளக்கிறதுக்கு ஒரு ரூம் மேலே போடணும், அதுக்கு ஆள் இருந்தால் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. சரி சரி நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆளெல்லாம் கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு மாடி கூட்டிகிட்டு போய் ரூம் போகிறதுக்கு எல்லாமே அளக்கிறாரு. அதை பார்த்தோன்னே விஜயா என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை வீடு கட்டலாம்னு நினைக்கிறேன், மேலே ஒரு ரூம் போடலாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அதுக்கு பணம் இல்லை, வீட்டு பத்திரத்தை வைக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் பத்திரம்லாம் தர முடியாது.